வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இன்றைக்கி வெளியாகி இருக்க புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்க போகிறோம். முதல் திரைப்படம் ஃப்ரீடம். இந்த படத்தை விஜய் கணபதிஸ் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் சத்யசிவா. இந்த திரைப்படத்தில் சசிகுமார் மற்றும் லிஜுமோல் ஜோஸ் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்த திரைப்படம் ஓஹோ எந்தன் பேபி. இந்த திரைப்படத்தை D company, Romeo Pictures, Vishnu Vishal Studios ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோடைய இயக்குனர் கிருஷ்ணகுமார் ராமகுமார். இந்த படத்தில் விஷ்ணு விஷால், ருத்ரா, மிதிலா பால்கர் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அடுத்த திரைப்படம் தேசிங்க ராஜா பாகம் இரண்டு. இந்த படத்தை இன்ஃபினிட்டி கிரியேஷன்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை எஸ் எழில் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் விமல் மற்றும் புஜிதா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்த திரைப்படம் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர். இந்த படத்தை வனிதா ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை வனிதா விஜயகுமார் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வனிதா விஜயகுமார் மற்றும் ராபர்ட் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்த திரைப்படம் மாயக்கூத்து. இந்த திரைப்படத்தை ராகுல் மூவி மேக்கர்ஸும் அபிநயா கிரியேஷன்ஸ் ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை இயக்கியவர் ஏ ஆர் ராகவேந்திரா. இந்த திரைப்படத்தில் நாகராஜன் கண்ணன், டெல்லி கணேஷ் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்த திரைப்படம் சூப்பர்மேன். இதை D C Studios, Trollcourt Entertainment, the Safran Company ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தை ஜேம்ஸ் கன் இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படத்தில் டேவிட் கொரன்ஸ்வெட், ரேச்சல் பிராஸ்னஹன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. இதுதான் அன்பர்களே இந்த வார இறுதியில் வெளியாகி இருக்கக்கூடிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படத்தை பார்த்துட்டு அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் Cinema Kadhaippom. நன்றி.